Hello friends, இப்போ நம்ம வந்து வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல் அப்படின்ற ஹெட்டிங் கீழே மிக முக்கியமான கேள்விகள் எல்லாமே பார்க்கலாம். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. எஸ், படித்தான் என்பதன் வேர்ச்சொல்? எஸ், ஆப்ஷன் ஏ படி. செகண்ட் கொஸ்டின், கவர்ந்தான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? கவர்ந்தான் என்பதன் வேர்ச்சொல்? எஸ், ஆப்ஷன் ஏ கவர். மூணாவது கொஸ்டின், நிற்றல் வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. நிற்றல் அப்படின்றதனுடைய வேர்ச்சொல் என்ன? நிற்றல் என்பதன் வேர்ச்சொல் என்ன? எஸ், ஆப்ஷன் டி நில். கற்றவர் என்பதன் வேர்ச்சொல் என்ன? கற்றவர் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் சி கல். நொந்தான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? நொந்தான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? எஸ், ஆப்ஷன் பி நோ. செத்தான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? செத்தான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? செத்தான். ஆப்ஷன் ஏ சா. வீசின என்பதன் வேர்ச்சொல் என்ன? வீசின என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் டி வீசு. சென்றவர் என்பதன் வேர்ச்சொல் என்ன? சென்றவர் என்பதன் வேர்ச்சொல் என்ன? செல். செத்தான் சேம் தான், முன்னவே பார்த்தாச்சு, சா. கண்டு என்பதன் வேர்ச்சொல் என்ன? கண்டு என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் ஏ கான். சென்றன என்பதன் வேர்ச்சொல் என்ன? சென்றன என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் சி செல். நிற்றல் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் டி நில். பூண்டார் என்பதன் வேர்ச்சொல் என்ன? பூண்டார் என்பதன் வேர்ச்சொல் ஆப்ஷன் ஏ பூண். கற்றான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் பி கல். சிலிர்த்து என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் டி சிலிர். நின்றார் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் பி நில். தென் வந்தான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? வந்தான். ஆப்ஷன் சி வா. கண்டான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? கண்டான் என்பதன் வேர்ச்சொல் எஸ், ஆப்ஷன் டி கான். நின்றான் சேம் தான், நில்ல. தென் வீழ்க என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் டி வீழ். வெந்த என்பதன் வேர்ச்சொல் என்ன? வெந்த என்பதன் வேர்ச்சொல் வெந்து. வருதல் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் பி வா. கல் வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். கல். கற்றல். கல் கற்றல். சென்றான். எஸ், அப்பயே பார்த்தாச்சு, செல். படித்தான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் சி படி. போகின்றான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் சி போ. ஆர்த்தாய். ஆர்த்தாய் என்பதன் வேர்ச்சொல் என்ன? Option D R. வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். விலகுதல் அப்படிங்கிறதுடைய வேர்ச்சொல் என்ன? விலகுதல் அப்படிங்கிறது வேர்ச்சொல் ஆப்ஷன் ஏ விலகு அப்படிங்கிறது சரியான பதில்.
தந்தான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் சி தா. கண்டு என்பதன் வேர்ச்சொல் என்ன? எஸ், ஆப்ஷன் பி கான். ஓடுவார் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் சி ஓடு. இயல்பானது என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் பி இயல். செல்வான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் ஏ செல். கற்போம் என்பதன் வேர்ச்சொல் என்ன? கல். வெட்டினான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் டி வெட்டு. வருக என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் பி வா. செத்தது என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் ஏ சா. நின்றான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் பி நில். பாடிய என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் பி பாடு. தொடுத்தல் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் சி தொடு. நோக்கினான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் சி நோக்கு. நீங்கினான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் ஏ நீங்கு. நீண்ட என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் சி நீள். படுத்தான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் பி படு. பறித்தான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் டி பறி. பற்றினான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் ஏ பற்று. பாழ்த்த என்பதன் வேர்ச்சொல் என்ன? பாழ்த்த என்பதன் வேர்ச்சொல் பாழ். பிணங்கினான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? பிணங்கு. பிரித்தார் என்பதன் வேர்ச்சொல் என்ன? பிரித்தார் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் பி பிரி. பார்த்தல் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் ஏ பார். புக்கம் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் டி புகு. புகழ்ந்தான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் பி புகழ். பூண்டான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் ஏ பூண். பூசுதல் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் சி பூசு. பூப்பு என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் ஏ பூ. பொறாமை என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் பி பொறு. பெற்றான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? சாரி, பெற்றாள் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் டி பெரு. போனான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் பி போ. வென்றான் என்பதன் வேர்ச்சொல் என்ன? Option B well.
பொருந்தின என்பதன் வேர்ச்சொல் என்ன? ஆப்ஷன் ஏ பொருந்து. ஓகே, இவ்வளோதான் நமக்கு இந்த வேர்ச்சொல்லை கண்டறிதல் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்பில் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ட் கண்டென்ட். இதை பேஸ் பண்ணி மற்ற எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதும். இது போக நீங்கள் ஓல்டு கொஸ்டின், டிஎன்பிஎஸ்சியோட ஓல்டு கொஸ்டின்ஸ் எப்படியெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த ஓல்டு கொஸ்டின்ஸை பற்றி நீங்கள் ஃபுல்லாக டாபிக் வைஸாக வேணும்னா நம்ம கிட்ட புக்கே அவைலபிள் இருக்குது. அந்த புக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் 300 ருபீஸ் மட்டும் தான் உங்களுக்கு கொரியர் சார்ஜும் சேர்த்து. அந்த புக்கை பற்றின டீட்டெயில்ஸ் இதுக்கு முன்னாடி ஷேர் பண்ணியிருக்கோம். அதில் வந்து தமிழோட கண்டென்ட், ஜிகேவோட கண்டென்ட் எல்லாமே தனித்தனியாக டாபிக் வைஸ் உங்களுக்கு வந்து ஓல்டு கொஸ்டின்ஸ் எல்லாத்தையுமே பிரித்து கொடுத்துருவோம். சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி எக்ஸாமில் கேட்கப்பட்ட அத்தனை கேள்விகளையுமே ஒரு ஒரு தலைப்பு வைஸ் இப்போ எப்படி நமக்கு வந்து வேர்ச்சொல்லை கண்டறிதல் மட்டும் பிரித்து கொடுத்துருக்கோம்ல, இதே மாதிரி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸை மட்டும் நான் தனியாக பிரித்து உங்களுக்கு ஒரு புக்கில் நான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். அந்த புக்கு வேணும் அப்படின்னா கீழே வந்து புக்கோட பை பண்ணுற லிங்க் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் மூலமாக நீங்கள் பே பண்ணிட்டு உங்கள் அட்ரஸ் ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொரியரில் புக் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிடுவோம். சரிங்களா? சரி, ஓகே. இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே கரெக்டாக உங்களை வந்து சேரணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த தலைப்பில் மீட் பண்ணலாம். Thank you.